நவராத்திரியின் பாதி நாட்களை கடந்துவிட்டோம். இனி வரும் நாட்களில் அம்பிகையின் ஆற்றல் அதிகரித்து காணப்படும் என சொல்லப்படுகிறது. இதனால் அம்பிகை மீது தூய அன்பு மற்றும் பக்தியுடன் வழிபடும் பக்தர்களுக்கு அம்பிகையின் அருள் நிறைவாக கிடைக்கும். நவராத்திரியில் தற்போது மகாலட்சுமியை வழிபட்டுக் கொண்டிருக்கும் காலமாகும். இந்த நாட்களில் நவதுர்க்கை வழிபாட்டினையும் மேற்கொள்வது சிறப்பானதாகும். நவராத்திரியின் அனைத்து நாட்களும் அம்பிகையை வழிபட முடியாதவர்கள் கடைசி ஐந்து அல்லது மூன்று நாட்கள் விரதம் இருந்து வழிபடுவது மிகவும் முக்கியமானதாகும். இது அம்பிகை அசுரர்களை வெற்றி கொண்டு வெற்றி திருக்கோலத்தில் நிறைவான மனதுடன் இருக்கும் காலம் என்பதால் இந்த நாட்களில் அம்பிகையிடம் பக்தியுடன் முன்வைக்கப்படும் நியாயமான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். இன்றைய தினம் ஆறு வயது சிறுமிகளை ஒற்றைப்படை எண்ணிக்கையில் வீட்டுக்கு அழைத்து வழிபடுவதால் சகல ஐஸ்வர்யங்களும் புத்திர பாக்கியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். திதி பஞ்சமி. அம்பிகையின் வடிவம் வைஷ்ணவி. கோலம் கடலை மாவால் பறவை வகை கோலம். மலர் மனோரஞ்சிதம் பாரிஜாதம். இலை திருநீற்று பச்சை இலை. நைவேத்தியம் தயிர் சாதம். சுண்டல் கடலை பருப்பு சுண்டல். பழம் மாதுளை. நிறம் சிவப்பு. ராகம் பந்துவராளி. மந்திரம் ஓம் சியாம வர்ணாயை வித்மஹே சக்கரஹஸ்தாயை தீமஹி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத். பலன்கள் புத்திர பாக்கியம், வீட்டில் சுபிட்சம் உண்டாகும், சாப நிவர்த்தி பெறலாம். ஐந்தாம் நாளில் நவதுர்க்கை வழிபாடு. அம்பிகை ஸ்கந்தமாதா. நிறம் வெளிர் சிவப்பு. மலர் செம்பருத்தி போன்ற சிவப்பு நிற மலர். நைவேத்தியம் தயிர் சாதம். நவராத்திரியின் ஐந்தாம் நாள் அம்பிகையை வைஷ்ணவியாக வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் மோகினி ஆகவும் நவம்பர் துர்க்கையில் ஸ்கந்த மாதாவாகவும் வழிபாடு செய்ய வேண்டிய நாளாக கருதப்படுகிறது. அன்றைய தினத்தில் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் இருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை அல்லது காலை ஒன்பது பதினைந்து இல் இருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை அல்லது மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் இருந்து ஒன்பது மணி முப்பது நிமிடம் வரை. இந்த நேரங்களில் அருகில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை மூன்று, ஐந்து, ஏழு என்ற எண்ணிக்கையில் வீட்டிற்கு அழைத்து வந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்வது என்பது சிறப்பு. அன்றைய தினத்தில் நாம் சிவப்பு நிற ஆடை அணிய வேண்டும். அம்பாளுக்கு புடவை சாற்றுவதாக இருக்கும் பட்சத்தில் சிவப்பு நிற புடவையை சாற்ற வேண்டும். சுமங்கலி பெண்களுக்கு ஜாக்கெட் துணி தருவதாக இருக்கும் பட்சத்தில் சிவப்பு நிற துணிகளை தருவது நல்ல பலனை தரும். நவராத்திரியின் ஐந்தாம் நாள் அம்பிகைக்கு அலங்காரத்திற்காக பாரிஜாதம், மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, மனோரஞ்சிதம் போன்ற மலர்களை பயன்படுத்தலாம். திருநீற்று பச்சிலை கிடைக்கும் பட்சத்தில் அந்த இலையை வைத்து அர்ச்சனை செய்யலாம். அன்றைய தினத்தில் மகாலட்சுமி நூற்று எட்டு போற்றிகளை கூறி வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. மகாலட்சுமியின் அஷ்டகம், ஸ்தோத்திரம் போன்றவற்றையும் பாராயணம் செய்யலாம். அதோடு ஓம் க்ளீம் வைஷ்ணவி தேவியே நமோ நம என்னும் மந்திரத்தை நூற்று எட்டு முறை உச்சரித்து அர்ச்சனை செய்வது நல்ல பலனை தரும். நவராத்திரியின் ஐந்தாம் நாள் அம்பிகையை வைஷ்ணவி தேவியாக நாம் இந்த முறையில் வழிபாடு செய்வதன் மூலம் நாம் செய்யும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். வேலைக்கு செல்பவர்களுக்கு அவர்களுடைய தகுதிக்கேற்ற பதவி உயர்வு கிடைக்கும். வீட்டில் வருமானம் அதிகரிக்கும்.
நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் நவதுர்க்கை வழிபாட்டில் துர்க்கையின் ஸ்கந்த மாதா வடிவத்தை நாம் வழிபட வேண்டும். சிம்ம வாகனத்தில் மடியில் பால முருகனை அமர்த்திய கோலத்தில் கந்தனுக்கு தாயாக கருணையே வடிவமாக இருக்கும் ஸ்கந்த மாதாவை தான் நாம் வழிபட வேண்டும். கைகளில் தாமரை ஏந்திய நிலையில் காட்சி தரும் இந்த தேவி தாய் உள்ளத்துடன் பக்தர்கள் கேட்கும் வரங்களை அளித்து அவர்களின் குறைகளை போக்கக்கூடியவள் ஆவாள். பயங்களை போக்கி அனைத்தது விதமான நலன்களையும் அருளக்கூடியவள் இந்த ஸ்கந்த மாதா. நவராத்திரி ஐந்தாம் நாளில் பெண் தெய்வங்களின் அனுகிரகத்தை பெற வீட்டுக்கு ஒற்றைப்படையில் சிறுமிகள் மற்றும் சுமங்கலி பெண்களை அழைத்து உணவு வழங்கி மருதாணி, ஆடை, வளையல், கண்ணாடி போன்ற மங்கள பொருட்களை தேங்காய் வெற்றிலை பாக்குடன் வழங்கி ஆசி பெற்றால் வாழ்க்கை சிறப்பாக அமையும்.